நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே, அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. உங்க நன்மை, உங்க கிருபை எங்களை அதிகமாய் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே, அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியும் வாங்கு. இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காத. ஒரு மனிதன் வேத வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது அதை வாங்கியிருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனிதன் வேத வசனத்தை கேட்டுட்டு அதன்படி அவனால நடக்க முடியல, இல்ல அதன்படி அவனால அஹ், செயல்படலை, இப்போ ஒண்ணும் வேண்டாம். அஹ், நம்மள நிறைய பேரை ஒரு கூட்டத்துக்கு வாங்க, இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு ப்ரேயர் இருக்கு வாங்க, இல்ல நம்ம இப்படி ஒரு கூட்டத்துக்கு போவோம் அப்படின்னா உடனே அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, எங்க வீட்டுல பர்மிஷன் வாங்கணும், அப்பா அம்மாட்ட பர்மிஷன் வாங்கணும். என்னைக்காவது பொய் சொல்றதுக்கு அப்பா அம்மாட்ட பர்மிஷன் வாங்குறாங்களா? கோவப்படுறதுக்கு பர்மிஷன் வாங்குறாங்களா? கிடையாது. சரி, எங்கேயோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கடைக்கு வெளியே போறதுக்கு பர்மிஷன் வாங்குறதில்ல. ஆனா அதே நபரை கொண்டு போய் கேளுங்க, உடனே சொல்லுவாங்க எங்க வீட்டுல கட்டாயம் கேட்டே ஆகணும். நல்லது செய்யறக்கோ நல்ல காரியங்களுக்கோ நிறைய பர்மிஷனை தேடுற அநேகருக்கு கவனிச்சு பாருங்க, பாவம் செய்யறதுக்கு பர்மிஷனே வாங்க மாட்டாங்க. உட்கார்ந்து ஏதோ ஒரு காரியத்தை உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, பர்மிஷன் தேவையில்ல. நைட் நேரத்துல செல்போனை ஏதோ ஒரு காரியத்தை நோண்டிட்டு இருக்கிறாங்க, பர்மிஷன் தேவையில்ல. ஆனா நல்லது செய்யறதுக்கு இன்னைக்கு ஒண்ணும் வேண்டாம், இன்னைக்கு ஒரு ஜெபக்குழுக்கு போவோம் வாரியா அப்படின்னு கேட்டா நான் வீட்டுல கேட்கணும். பிள்ளைகளா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும், நல்லது செய்யறதுக்கு எப்பவுமே என்ன பண்றாங்க, நிறைய சூழ்நிலையை சொல்றாங்க. சில வேளைகளை கேட்கறாங்க, நீ நேத்தைக்கு ஏன் ப்ரேயர் வரல, ஃபோன் போட்டேன் எடுக்கவே இல்லை. ஓ அதுவா, கொஞ்சம் வேலையா இருந்தேன். ஓ அப்படியா, சரி சரி சரி. அதுவே நீங்க வந்து ஒரு கெட்டது செய்யறதுக்கு இல்ல கெட்ட காரியங்கள் ஒண்ணும் வேண்டாம், பைபிள்ல சில காரியங்கள் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கோம். செய்யக்கூடாத காரியங்களுக்கு டைம் கிடைக்குது, செய்யக்கூடாத காரியங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குது. இதெல்லாம் எங்க பண்ணுது, அதுக்கு கிடைக்குது. ஆனா நல்ல காரியங்களுக்கு என்ன பண்றது இல்ல, கிடைக்கிறது இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, சத்தியத்தை வாங்குறவங்களா இல்லாம விற்கிறவங்களாவே காணப்படுறோம். அதனாலதான் நிறைய வேலைகள்ல இயேசுவுக்குள்ள வளர்றதுல தாமதப்படுறோம், அபிஷேகம் பெறுறதுல தாமதப்படுறோம். அப்ப யோசித்து பாருங்க, நம்ம எப்படி வாழலாம், எப்படி இருக்கலாம்? சத்தியத்தை வாங்குறவங்களா இருக்கலாம், அஹ் வாங்குறவங்களா காணப்படணும். வாங்குறவங்களா காணப்படணுங்கிறது என்ன அர்த்தம் தெரியுமா?
ஒரு மனிதன் இயேசுவோடு போறக்கு சாக்கு சொல்லக்கூடாது. இயேசுவோடு போறக்கு நம்ம அநேக வேளைகள்ல மந்தமாக கூடாது. அதனாலதான் ஜெபிக்கிற நேரமா இருக்கட்டும், நம்ம இயேசுவை தேடுற நேரமா இருக்கட்டும், அதிகப்படுத்தணும். அதான் சத்தியத்தை வாங்குறோம். என்ன, இயேசுடைய சமூகத்திலிருந்து பரிசுத்தத்திற்காகவும் ஒரு மனிதன் பாவம் செய்யாதபடி, இல்ல பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ற ஆண்டவரே என்ன இந்த காரியத்துல ஆசீர்வதிங்க, நான் இப்படி எல்லாம் பாவம் செஞ்சிருக்கிறேன் அப்படி அவன் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவன் சத்தியத்தை வாங்குறவனா என்ன பண்றான், காணப்படுறான். அப்ப இது நமக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. இதே போல நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களா காணப்படுறோம், வசனத்துக்கு எப்பெல்லாம் கீழ்ப்படுகிறோமோ, வசனத்துக்காக அதிகமா ஜெபம் பண்றோமோ, அவங்க சத்தியத்தை வாங்குறவங்களா காணப்படுறாங்க. நம்மள கூட சில வேளைகள்ல நல்லது செய்ய அங்கங்க பர்மிஷன் கேட்போம். ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, என்னைக்காவது நீங்க ஒரு டிவிலயோ இல்ல செல்போனோ ஏதோ ஒரு காரியம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, யார்கிட்டயாவது பர்மிஷன் கேட்டிருக்கிறீங்களா? யார்கிட்டயாவது இதுங்கிறோமா? நம்ம பிள்ளைகள் கூட அப்படிதான் பல வேளைகள்ல நல்லது செய்ய பர்மிஷன் கேட்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனா கெட்டது செய்ய, பொய் சொல்ல, ஏமாத்த, கோவப்பட எங்கேயும் பர்மிஷன் கேட்கறது இல்ல. அப்ப உண்மையாகவே நம்ம சத்தியத்தை வாங்குறவங்களா காணப்படணும், அதை விற்கிறவங்களா இருக்கக்கூடாது. விற்கிறவங்க அப்படின்னு என்னது? வசனத்துக்கு கீழ்ப்படியாத வாழ்க்கை. அப்ப ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சா நிச்சயமா நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றம் உண்டாகும். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. ஜோமனோமா ஸ்தோத்தரிக்கிறேன் ஏசப்பா, உங்க கிருபை உங்க இரக்கங்கள் ஆண்டவரே வெளிப்படட்டும். ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கங்கள் ஆண்டவரே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். மெய்யாகவே நாங்க இன்னும் உண்மையா நடக்கணும், இன்னும் பரிசுத்தமா நடக்கணும், இன்னும் உமக்கு கீழ்ப்படியணும். எங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு உண்மையிலும் உங்க கிருபை வெளிப்படட்டும். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென்.
ஆமென்.